ஐயோ எடுக்கோ, இப்ப நான் தான் போடு ஒண்ணும் பண்றான். நல்லா போய்கிட்டு நேரம் பாறான்.
ஏய்
ஏய் ஐயா, லைட்டை போடாதடா, லைட்டை போடாதடான்றான். போட்டு போட்டு கத்திடுறான். நானா பாரு,
ஏய், ஏன் நினைச்சு கரெக்டா நினைச்சு?
கை வேலை அதிகமா இருக்குதுடா அவங்ககிட்ட. உடல்ல ஆ அத்துதுவா.
ஏய்
ஆ இவரு சீனா. I am a China. Yeah, this is my dance program. Ah, உங்க அம்மா கீசி மோச்சி dance program. This is a dance program. ஊசியோ மணியோ சாஞ்சே ரிப்பனே கண்ணாடியோ சீப்பு அருணாகயிறு தேவடியா புரியா காட்சி பேசுறது கூட புரிய மாட்டேங்குது. சனினா அவன் வாயாளத்தில் ரத்மாயி எப்படி போட போறியோ போ. ஏய் சும்மா என்ன அத்துக்கிறா? யார் அடிச்சுன்னு கிட்டியா?
ஏய்
ஏய் வேணாடாப்பா, உன் கதை உன் கதையே வரல. நான் தயவுசெய்து உன் பிரச்சனை வரல, நீ போ. நானே பேசுறது மூச்சுன்னுங்கிறேன் கம்முன்னு. ஆ ஏய், this is my dance program. ஏய், this is a God is a Kali Kali Kali.
ஏய்
Mariamman திருவிழா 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 திருவிழா. This is a Mannar.
பேசிட்டு வரேன். This is a Mannar. Mannar name is a Gonchami. இல்லை நாய்சாணி. This is a மகாராணி. கிடையாது முக்கர்ராணி. மகாராணி is a pregnant. இது any time pregnant, no delivery. நான் நோ பேசுறேன், சத்தியமா டென்ஷன் ஆயிடுவேன் நான். மகாராணி is a pregnant. This is a டமா. S இளவரசி. இருந்துச்சு இல்ல குரியாகாட்சி.
யாரா குடிய காட்சி?
சங்கீதா சங்கீதா. ஆ சுந்தரி சுந்தரி. சுந்தரி இல்ல பச்சலி. இளவரசர் இளவரசர். ஏய் சுந்தர் சுந்தர். மூக்கல்ல சுண்டல் அவரு. This is Thalapathy. ஆ வாந்தி பேதி.
எடு வாந்தி.
Munsamy Munsamy. Narayanasamy. Karuppusamy. Black Sami. Black man. மத்த கை கை ஊத்திக்கிறான், கை காமிச்சுக்கிறான் பாடுறா. யாரையா டேய், இந்த கலருக்கு அந்த கலருக்கு செட் ஆகாதியா? பெயிண்ட் அடிச்சதோட அப்படித்தானே இருப்பேன். உங்க அம்மா சட்னி மூஞ்சியா கம்முன்னு வா அப்படி. This is my dance program Bharatanatyam. ஏய் பரதநாட்டியம் இல்லடி, பரதநாட்டியம். இந்த பாரு தக்க பொக்கு தக்க தெரியும் தக்க. நீ உன் மூஞ்சி என் பீச்சா கதை வைக்கும். எங்க நாட்டியம் காக்கா வெளிப்பு, நீங்க சீனாவில் ஆடுறது. அன்னத்தை பாத்தியா பாத்தியா அப்புறம் உங்க அம்மா. ஏய் மனவரே காப்பாங்க. ஒண்டர்ஃபுல் சாங்ல இல்ல, ஒரு சாங் ஒரு சாங் அது
டேய் டேய் டேய், அருமையான பாட்டுன்னு சொல்றடா.
உனக்கு புரியுதா?
ஆ, இத்தாலி நாடு இல்ல,
தக்காளி நாடா?
இத்தாலி சீனா.
ஏய், ஏழாயிரம் கிலோமீட்டர் அப்பால் உள்ள இத்தாலி நாடு.
ஆ இத்தாலி நாடு. கக்கூஸ் கக்கூஸ் கலர்.
ஆமா, இவரு தண்ணி மண்ணு ஊத்திருந்தாரு.
நானே தான் பேசுறேன் மூச்சிக்கிறேன். உன்னை ஆடியோ பார்த்து கம்முன்னு. This is my dance program. ஆட வேண்டும் பாட வேண்டும். ஆ வெஸ்டர்ன் டான்ஸ். நீ செச்சு டான்ஸ்லாம் வேணாம் வேக்காட்டில். வெஸ்டர்ன் டான்ஸ் ஆட வேண்டும் பாட வேண்டும். யாரு பாரு?
டேய் டேய் டேய், உன்னை பார்த்து பாடுன்னு கூப்பிடுறா போறா. சீனாவில இருந்து அழைச்சிட்டு வந்தேன்.
யாரு பாடு? நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, அடி சப்ப பாடு. யாரை பார்த்து பாடுன்றான்? மரியாதை கேட்டுக்கோ. நான் பாடு, மன்னர் பாடு, தளபதியார் பாடு, இளவரச பாடு.
ஏய்
நம்ம கம்பெனியில இருக்கிறதுல சுத்தமான பாடு ஆபரேட்டர் அவன் தான். நீக்ரோ பாடு, பிளாக் பாடு.
அவன் தாண்டி பாடு.
நீ மூடின்னு லைட்டு போடு வர்றோம் வா. சரியா? சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்தேன். ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்க முடியும். ஒரே கத்துனா கத்துக்க முடியாது. War of danger. சீனா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க. எந்த இடத்த ஸ்டே பண்ணிக்கிறீங்க? ஓ my God, கரவா உண்மையில ஒரு ஒரு எள்ளி இந்த பச்சு இந்த பச்சு தெரியுமே.
டேய் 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 டேய், இளநீர் அங்கதான் இருக்குதா?
ஏய் டேய், அங்கேடா இது எல்லையில.
Coconut coconut coconut.
டேய்
சனி நான் ஒரு கரமாந்திரம் முடியல.
டேய் டேய், என்னடா குரல் வர எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த நாட்டை சேர்ந்தவன், என்ன மொழி பேசுறா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது சீனாலேருந்து நானா அது எனக்கே புரியலைங்க என்ன பண்றதுன்னு.
இவன் என்னடா பாட்டு பாடுவா, எனக்கு ஒண்ணுமே புரியலடா. டி. ஏ அதான்
அதனால வா, உனக்கு தமிழை கத்தார போறேன். கொஞ்சம் கொஞ்சமா புரியும்.
கத்துக்குறா கத்துக்குறா.
ஓகேவா? முதல்ல பிள்ளையார் சுழி போடணும். பலா சொல்ல முந்திரி கொட்டை முந்தலி கொட்டையில் முதல் வார்த்தை அனோட தன் தர வேண்டு வார்த்தை. ஆ போய் தான் தந்துட்டு பாரு. ஏய் போயிசு கோலியா. முதல் வார்த்தை ஹாய். உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங். போற இடத்துல கச்சேரியில் பைபாஸில் குமுறு குமுறு குமுறுவாங்க.
கச்சேரியில் கும்பிடுவோம்.
அப்படி கிடையாது, நல்லா டெரர். ஐயோ ஏய் கம்பீரமா.
டேய் டேய், ஏண்டா யாரதான் துணி கிழி சத்தம் கேக்குது?
டேய் டேய்
யார் இது கிஞ்சிட்டுன்னு அவ இசு இசு விட்டுங்கிறா. இல்லை இல்லை சரி விடு, இங்க வா.
டேய்
இப்போ எல்லாரும் நினச்சின்னுங்கிறாங்க வர.
டேய், யார் நினைக்கிறா?
என்ன
இல்ல நான் இந்த சந்தேகம் எனக்கு அடிக்கடி வருதுடா.
எதுக்கு
இவன் எப்படிடா பாடுவ, என்னடா மொழி பேசுறா, ஒண்ணுமே புரியல. தொண்டை பார்த்தா அப்படி இருக்குது.
இப்போ டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன்.
ஆ கிளியர் பண்ணிடா.
வா அப்படி. இப்போ நான் தமிழ் சாங் பாடுவேன், நீ பின்னாலே பாடணும். தமிழ் சாட்சி இல்லை, டொமேட்டோ சாட்சி. மூணு பக்குடு குத்திரும். தமிழ் சாங், தமிழ் சாங் ஓகேவா? போலாமா? என் கூட்டாளி இப்படி தான் மூடுவியா? நன்றி. காலை விரி. ஏய், உங்கால வெறி, நீ உங்கால வெறி. இம்மா அகல வெறி. உன்னா துணி தூக்குது போலுக்கு.
ஏய் முடியாதுடா.
அது எழுத்து பாரு. கையை இப்படி வை. சோறு போடல, இப்படி வை. ரெடியா? என்ன என்ன பாடல அதுக்குள்ள இப்படி இப்படி என்ற இரு.
பாடுறா பாரு சார், கத்துக்குறா கத்துக்குறா.
பச்சை அரிசி மாவிடிச்சு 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 பக்குவம்மா பாவு வச்சு பாவு வச்சு பாவு.
சுக்கிடிச்சு மிளகிடுச்சு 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 பக்குவம்மா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு. ஐயோ சாங் இது இல்லை, இது இல்லை. போரிட்டு போடுவாங்க மொத்தம். பாருங்க, பாட்டு என்ன பாடுற? ஏய், உன் வாயில இருந்தது என்ன பாடு? பாடி சோடா, கோழி சோடா.
டாடி மம்மி விட்டு இல்லை.
அவன் லைக்க போனாடா, அவன் லைக்க போனான். அவனை
இல்லடா.
போடா.
Daddy mummy, daddy mummy.
போதெல்லாம் மீட்டருக்கு மேலே கெட்ட பல்லில் தானே.
என்னடா?
ஏறிதான் ஒரு சீட்டு கேட்டேனே,
ஏன் நான் அடிக்கவே இருக்கா?
அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, இருக்குது இருக்குது வாடி.
ஏன்
Hey daddy mummy, daddy mummy.
வியாபாரி.
Hey,
ஏய், என்ன
daddy mummy, daddy mummy.
டேய் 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 டேய், என்னடா உனக்கு இது?
சீனா வணக்கம்.
ஒண்ணுமே புரியலையே.
என்ன மட்டும் எப்படி புரியுவா?
Silent silent. இன்னும் இந்த அற்புதமான நிலையிலே பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகா தீக்குடி வெளியூர் கலை உலகளுக்கும் உள்ளூர் கலை சொந்தங்களுக்கும் எங்களது கலை மன்றத்தின் சார்பாக கலை குடும்பத்தின் சார்பாக பதிவான முருகன் வணக்கத்தை தெரிந்து கொண்டு இன்னும் நமது கிராமத்திலே தோன்றி அறுபது கொண்டிருக்கும் அம்மனுடைய ஆலய திருவிழாவை சீரு சிறப்போடு செய்தது மட்டுமல்லாமல் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்திற்கு அரியதொரு வாய்ப்பினைகள் ஏற்படுத்தி கொடுத்து எங்களை அன்போடு அழைத்து அறுசுவையோடு உணவளித்த அனைத்து ரஞ்சலுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிந்து கொண்டு ஆணுக்கு அழகு வீரம், பெண்ணுக்கு அழகு தாய்மை, வீட்டுக்கு அழகு வாயற்படி, கோவிலுக்கு அழகு கோபுரம், நீருக்கு அழகு பன்னீர், பூவுக்கு அழகு செண்பகப்பூ, கடலுக்கு அழகு பார்க்கடல். நம் கிராமத்திற்கெல்லாம் அழகான கிராமம் திகழக்கூடியது நமது ராமாபுரம் கிராமம். இந்த திருவிழாவினை பெருவாக சிறப்பு செய்து கொண்டிருக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் விழா குழுவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்னும் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர், ஆலய பூசாரி, நாட்டார் மேதாரர்கள், இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் சுயஉதவி குழுக்கள், சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஒன்று சேர்ந்து முந்தி பிறந்த விநாயகர் பெருமான் பெயர் சொல்லியும் கிராமத்தை கட்டிக்காக்கூடிய காவல் தெய்வம் விளங்கக்கூடிய கிராம தேவதைகள் பெயர் சொல்லியும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி கிராமத்தின் பணமாக இருநூத்தி ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் உயர்ந்த உள்ளம் படைத்த இன்னும் மதிப்புக்குரிய ஜி சீனிவாசன் மகன் மதிப்புக்குரிய எஸ் பிரபாகரன் பிஎஸ்எஃப், இன்னும் மதிப்புக்குரிய எல்லை புது பாதுகாப்பு படையை சார்ந்த இன்னும் மதிப்புக்குரிய எல்லை புது பாதுகாப்பு படையை சேர்ந்த அந்த அன்புள்ளங்கள். ஏன்னா நம்மளாம் நிம்மதியாக தூங்கணும், அவங்களாம் கண் விழிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்காக பாதுகாப்பு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டி இல்லாம ராணுவத்துக்காக எல்லாரும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்த ஐயா பிரபாகரன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளோம்.
இன்னும் நமது கிராமத்து மருமக பிள்ளை எங்களுடைய ஆரணி சேர்ந்த மதிப்புக்குரிய இன்னும் ஹோட்டல் உரிமையாளர் கோபி திருவாளர் கோபி அண்ணா, இன்னும் ஹோட்டல் உரிமையாளர் கோபி அண்ணா அந்த குடும்பத்தின் சார்பாக அவருடைய மனைவி வனிதா அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகா கண்டு கொண்டேன், முருகா உன் பெருமை கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன், வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமகிழ் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன் முருகா கண்டு கொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன். விழுந்த இடத்தில் மருத மரம், பிடித்த முகத்தில் கண்டர் முகம், நினைத்து நினைத்து துடைத்த எனக்கு கிடைத்த முருகனின் அன்பு வரம் கண்டு கொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டு கொண்டேன். இடையோடு கூடும் உடை கோவணங்கள் எவையும் இல்லை ஐயாம், ஒரு சூடமெனும் தருவார்கள் கூட இங்கு இல்லை ஐயா. தனியாக நிற்கும் முருகா உனக்கு இனி நான் உண்டு ஐயா, இனி நான் உண்டு ஐயா. ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு ஐயா, ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு, வலிமை உண்டு, பொறுமை உண்டு, உழைப்பதென்று நினைப்பதுண்டு, உனக்கென்று உழைப்பதென்று நினைப்பதுண்டு. முருகானான் ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு. உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே வெள்ளம் பெருகுதே, எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது எனது நிலைகள் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். உருகுதே கண்கள் உருகுதே பெருகுதே வெள்ள பெருகுதே. எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். முருகா நான் சொன்னது உண்மையடாம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்கள் வாழ்வில் உண்டாகும் சுகமென்னும் திருமந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்கள் வாழ்வில் உண்டாகும் சுகமென்னும் திருமந்திரம். தந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி நீ முருகாம். சிந்தாமணிய செவ்வேல் உன்னை கண்டது போது வடிவழகாம். கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி நீ முருகா. சிந்தாமணிய செவ்வேல் உன் கண்டது போது வடிவழகா. அடியவர்க்கு ஒரு விருந்தே பிணி பல தீர்க்கும் மறு மருந்தே. மனதில் இருக்கும் குரு முருகா மருதமலத்து வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
மகனே, நாட்டு எப்படி இருந்தது?
சிறப்பான நாட்டு நாட்டத்தில் குறை என்பதை காண முடியாது. மிக்க மகிழ்ச்சி அடைந்தனப்பா.
அப்படியா?
ஆமா, எங்களை அழைத்த காரணம் என்ன?
எதற்காக வரவைத்தே தெரியுமா?
ஏன் எதற்காக?
தங்கை பார்த்தாயா வளர்ந்து விட்டால், பருவத்தை அடைந்து விட்டால் விரைவில் திருமணம் செய்யணுமா குழந்தைக்கு?
ஆமா அப்பா, மகிழ்ச்சியான செய்தி உங்கள் விருப்பம் போல் செய்து விடுங்களப்பா.
அம்மா அப்பா, எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம்.
என்னப்பா என்னப்பா ஏன் வேணா?
ஏன் யாருன்னா லவ் பண்றியா?
யாராவா?
ஆமாடா, உன் குடும்பத்தில் இருக்கிற மாதிரி நானும் சொல்றேன்.
போய் சொல்ல சொல்லி போடுமா. அப்புறம் லவ் பண்ணிட்டு நீ எவனா இஷ்டன்னு ஓட்டான் அப்பா தூக்கி மாதிரி ஜட்டியோட ஸ்டேஷன்ல ஓட போவாங்க.
ஆமாண்டா.
ஆமாண்டா, எங்களுக்கு அதே வேலை தான்.
ஜட்டி போடுற நிலைமை பரவாயில்ல, அப்பா ஜட்டி போடுறது இல்லை வர எப்படி?
ஆ, இவர் வந்து பார்த்தாரு இவரு.
உன்னிட்டுமே உட்கார வச்சுக்கலாம். அது நினைச்சுக்கீங்க.
டேய், யார் அவன்? என்னுடைய தங்கை யாருடைய வளர்ப்பு?
ஆ
என்னுடைய தாய் தந்தையுடைய வளர்ப்பு.
ஓஹோ,
ஒருபோதும் தவறான பாதைக்கு போக மாட்டாளா என் தங்கச்சி.
பாத்தியாமா, அவனே கேலி செய்யறான்.
யாருக்கு தெரியும்?
சரின்னு சொல்லுமா.
அது இல்ல, அது இல்லப்பா அண்ணா, முதல்ல நீங்க திருமணம் செஞ்சுக்கணும்.
ஆ
தங்கா, ஒரு வீட்டை கண்ணிருக்க காலை மலரலாமா?
சொல்லுங்கண்ணா.
முதல்ல உனக்கு திருமணம், பிறகுதாமா எனக்கு திருமணம்.
இல்ல உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு
உனக்குத்தான், உனக்குத்தான், உனக்குத்தான்.
ஆ ஆ பொருட்டு சனப்படுங்க.
யார் அவன்?
செயல்படுங்க.
அப்பா, முதல்ல அண்ணனுக்கு திருமணம் செஞ்சு வைங்க.
என்னம்மா?
அண்ணனுக்கு ஒரு அழகான அண்ணி வர வேண்டும்.
அடடடே.
அண்ணிக்கும் அண்ணனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்க வேண்டும்.
ஏ
அடாடா.
அந்த ஆண் குழந்தை பிறந்து வளர்ந்தான உடனே அதை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்ப்பா.
கேட்டியாடா கேட்டியாடா?
அது உன்னை அத்தைன்னு கூப்பிடாது, ஆயான்னு கூப்பிடும்.
வேற என்ன?
டேய், யார்ரா அவன்?
அனைவருமே கேள்வி செய்யறாங்க.
சரிங்கப்பா, திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
திருமணத்திற்கு சம்மதம் சொல்லுமா?
ஆனா இப்பொழுது வேண்டாம், நான் மலர்வனம் போக போறேன்பா.
நீ எப்ப சொல்றியா அப்ப செய்யலாம்.
சரிப்பா.
அப்ப செஞ்சுக்கலாம்.
தனியடி பாப்பாரு.
மலரவனமா
அப்பா காலம் கெட்டு போய் கிடக்குப்பா.
கூட போயிட்டு வாடா.
கட்ட பசங்க மொட்டை பசங்க தேடி வர்றாங்க.
கூட நீ போயிட்டு வாடா. போடா போடா போடா.
ஐயோ அண்ணா தங்கச்சி கூட்டின்னு கொட்டா.
டேய் யாரா வா, சுமாரா. தளபதி யாரே பார்த்தீர்களா?
மன்னா,
என்னுடைய இரு மக்களும் திருமணம் வேண்டாம் என்று வெறுத்து சென்று விட்டார்கள்.
உண்மை
இதை நினைத்தால் என்னுடைய மனமெல்லாம் வேதனைப்படுகிறது.
மன்னா.
என்ன செய்வது?
உன்னுடைய மகளுக்கு எதற்காக மணமகளை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? இத்தனை காலமும் உன் நாட்டில் நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மகளை எனக்கு மணம் முடித்து வையுங்கள்.
தளபதி யாரே, என்ன வார்த்தை இது? நீ யார் என்பதை மறந்து விட்டாயா? எங்கிருந்தா ஓடி வந்தாய்? என்னை பார்த்து அடைக்கலம் கேட்டாய். அடைக்கலம் கொடுத்து பதவி கொடுத்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது என் மகளை கேட்பது முறையா? இந்த வார்த்தை மீண்டும் உரைத்தால் தலை இருக்கா? ஜாக்கிரதை.
தளபதியாரே, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான்? என் மகள் யார்? என் நாட்டு இளவரசி. அவன் மீது ஆசைப்படுகிறீ. இந்த எண்ணத்தை மாத்தி விடுங்க. இந்த வார்த்தை வேற யாராவது சொல்லியிருந்தா இங்க என்ன நடக்குன்னு தெரியாது. வந்தவனை பார்த்து போய்விடுங்க.
I say you get out.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
டேய் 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 ஏய் யாரா வா, ஏய் யாரா வாடா வாடா வாடா.
ஆரம்பிக்கல நான் ஆயிட்டேன். நான் இப்போ சரியான கோபத்தில் இருக்கிறேன்.
ஏன்டா கோவப்படுற? கோவப்படாத. என்னைக்குமே கல்லால் அடிக்கிற மாதிரி இருந்தா பட்டுன்னு கண்ணின்னு சொல்லுவாங்க. ஏன் அவசரப்படுற நீ?
எப்ப பாரு சும்மா நான் வச்சு
என்னங்க, ஒரு வீட்டுல ஒரு பெண்ணு வயசுக்கு வந்த பெண்ணு இருந்தா நாலு பேர் பெண்ணு கேட்கதான் செய்வாங்க.
அதானே
விருப்பம் இருந்தா சரின்னு சொல்லி, இல்லை விட்டு போக சொல்லு.
இல்லைன்னு சொல்லு.
அதை விட்டு ஒரு வீரத்தின் திருவுருவம், வீரத்தின் பிரதிபொம்மா, நாட்டுடைய முதுகெலும்பு, போர் படை தளபதி என்ற ஒரு மாபெரும் பட்டம். எத்தனை நாட்டு போர் படைவீரர்களும் நாட்டு மீது போர் தொடுத்து வந்தாலும் தனித்து ஒருவராக நின்று வேறு ஒரு துணையின்றி வந்தவரிடத்தில் வீரத்தை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூடி வீர நடை போட்டு நாடு திரும்ப ஒப்பில்லாத மாமணியை உங்களை பார்த்து மாபெரும் சபை தனில் ஆன்றோர்ல சான்றோர்ல வீட்டிற்கும் இந்த அரச சபை தனில் கால் செருப்புன்னு. My God!
என்ன பார்த்து சொல்றான்டா? டேய்
நான் சொன்னா அவன் மறு போய் போடுவான்.
ஏய், ஏன் சும்மா இருக்கிற தான் நடிக்கிறது?
சும்மா தெரிஞ்சுக்கிற என்ன நேரத்துக்கு அடிப்பா.
டேய், மன்னனா மன்னன், மதிகட்ட மன்னன்.
ஆ மாமடையன்.
இன்னாட அவளுடைய மகளை கேட்டேன், திருமணம் முடித்து வைத்தால் எனக்கு என்ன குறை?
ம்,
திருமணம் செய்து வைக்க முடியாத உழைத்து விட்டான்.
உன் முகத்துக்கு உன் முகத்துக்கு ஐஸ்வர்யாரே கீழே வந்து நிற்கணும்.
விடலாமா?
ஆனா அவ்வளவு மம்மத குஞ்சு நீ.
டேய் டேய், விடலாமா?
ம், கூடாது.
விடவே கூடாது. இனி அவர்கள் நிம்மதியாக விடமாட்டேன்.
சரி
போக போக நான் யார் என்று அவர்களுக்கு காட்டுறேன்.
அதானே.
புறப்பட்டு ஓடிவா.
வா.
இந்த மலர்வனத்தை பார்த்தாயா எப்படி அழகாக காத்திருக்கிறது.
ஆமாம் அண்ணா.
ஆமா, இதெல்லாம் என்னமா மலரு?
அண்ணா, இது அனைத்து ரோஜா கொட்டுன.
ஆஹா, இது அனைத்தும் ரோஜா கூட்டங்களா?
ஆமா,
அழகாக உள்ளது. இந்த ரோஜாவை பார்க்க வந்த ரோஜா கூட்டங்கள். ஆமா, இதெல்லாம் என்ன மலரு?
இதெல்லாம் கொடி மல்லினா, கொடி கொடி கொடியா பூத்திருக்கு பாரு.
அதனாலதான் கொடி கொடி கொடியா மெத்த மேல போயிருக்குது.
ஆமாண்ணா.
ஆமா, இதெல்லாம் என்ன மலரு?
ஆனா இதெல்லாம் ஜாதி மல்லினா, வித விதமா பூத்திருக்கு பாரு.
ஆஹா, அழகாக நறுமணம் வீசக்கூடிய மலர்கள். இந்த மலர்வனத்தை பார்க்கும் பொழுது மனமே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமா, எப்படின்னா?
ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். நீ பொட்டி வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். அது கொட்டி கொட்டி விட்டு வரும் ஜோரான தங்கரதம். அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
ஜனத்தா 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 தின் ஜனத்தா
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
ஜனத்தா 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 தின் ஜனத்தா பட்டு.